வணக்கம், இது vanni properties. நான் உங்கள் மயூரன். kilinochchi கோணாவில்ல வந்து 4 பரப்பு உறுதிக்காணி வீட்டுடன் விற்பனைக்கு வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற காணொலிகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். 4 பரப்பு உறுதிக்காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. 2 அறைகள், விராந்தை, கிச்சன் என்று சொல்கிற அமைப்பில் வந்து வீடும் வந்து இருக்குது. இதில் முன்னுக்கு வந்து சன்செட்லாம் வந்து போடப்பட்டிருக்குது. அது தவிர நேர நீங்கள் பார்க்குறது சுற்றி அடைச்சிருக்கிறது வந்து குழாய் கிணறு வந்து உள்ளே இருக்குது. காணி முழுவதுமே வந்து பைப் லைனிங் செய்யப்பட்டுள்ளது. பாத்ரூமுக்கு எல்லாம் உள்ளுக்கே தண்ணி வர மாதிரி முழுடமும் பைப் லைனிங் செய்யப்பட்ட நிலையில் இந்த காணி வந்து இருக்குது. அது தவிர வந்து நிறைய இந்த காணி ஃபுல்லாக வந்து தென்னியலும் வச்சிருக்கணும். ஆனால் அது இந்த பசலை வச்சு பராமரிக்காதனால நல்ல முறையில் வந்து செழிப்பாக இல்லை. ஆனாலும் இந்த நிற்கிற மரத்துலேயும் எல்லாத்துலேயும் காய்கள் இருக்குது. இந்த காணியினுடைய 4 பரப்பினுடைய விலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 16.5 லட்சம் என்பது உரிமையாளரால் வந்து கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள், கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். 16.5 லட்சம் என்று சொல்லுவது வந்து மலிவான விலையில் வந்திருக்கின்றதான்னு சொல்ல வேண்டும். ஏனென்றால் 4 பரப்பு காணி, வீடு இருக்குது, குழாய்க்கிணறு இருக்குது. 16.5 லட்சம் என்பது ஒரு நல்ல ஒரு மனச்சாட்சியான விலை, எடுப்பவர்களுக்கு லாபமான ஒரு விலையில் வந்திருக்கின்றதான்னு சொல்ல வேண்டும். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தால் உடனடியாக அழைப்பு ஏற்படுத்தி வாங்கி கொள்ளுங்கள். இப்போ நாங்கள் வந்து இந்த காணிக்குள்ளே அமைஞ்சிருக்கிற வீட்டை வந்து முழுமையாக வந்து பார்வையிடுவோம். அப்படியே நாங்கள் உள்ளுக்கு போனோம்னா இது வந்து இந்த வீட்டினுடைய விராந்தை வந்து இந்த வீட்டில் வந்து சில சில திருத்து வேலைகள் இருக்குது. சில சில இடங்களில் உடைஞ்சிருக்குது, திருத்து வேலைகள் இருக்குது. ஆனால் நீங்கள் திருத்தி எடுத்துக்கொண்டால் நல்ல ஒரு அற்புதமான வீடாக வரும். பெயிண்டிங் வேலைகள் எல்லாம் கிடக்குது. திருத்தி எடுத்துக்கொண்டால் உண்மையிலேயே நல்ல ஒரு வீடாக வரும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் செலவழித்து செய்ய வேணும். மற்றபடி வீடு வந்து நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. நீங்கள் சில சில திருத்த வேலைகள் செய்து கொள்ளணும். கதவு ஜன்னல் எல்லாம் போடப்பட்ட நிலையில் இருக்குது. அப்படியே நாங்கள் உள்ளே போய் வந்து 2 அறை கிச்சன் என்று பார்வையிடுவோம். மூன்றாவது அறைக்கு வந்து கிச்சனுக்கு நேராக பின்னுக்கு வந்து கொழுவல் எல்லாம் விட்டுருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து கட்டி எடுத்துக்கொள்ளலாம்.
இது வந்து இந்த வீட்டினுடைய சாமி அறையாக வந்து காணப்படுது. இப்போ நாங்கள் பார்வையிடுறது இந்த வீட்டினுடைய இரண்டாவது அறை. இப்போ வந்து நாங்கள் சமையலறையை வந்து பார்வையிடுவோம். சமையலறையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய ஒரு சமையலறையாகத்தான் காணப்படுது. தட்டுகள் எல்லாம் கட்டி நீட்டாக இருக்குது. ஆனால் பெயிண்ட் வந்து இதில் பெயிண்டிங் வேலை வந்து செய்தால் இது நல்ல ஒரு கிச்சனாக இருக்குது. ஆனால் பெயிண்ட் வளம் வந்து ஃபுல்லாகவே வந்து ஊத்தபிரன் இருக்குது. நீங்கள் நல்ல முறையில் பெயிண்ட் அடித்து எடுத்துக்கொண்டால் நல்ல ஒரு அற்புதமான ஒரு வீடாக இது இருக்கும். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகள், வயல், தோட்டம் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்ய வேண்டுமா இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி தரையும், விளம்பரப்படுத்திய அந்த காணியை விற்பனை செய்து தரையும் எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் நிறைய இடங்களில் காணி போட்டு கொண்டு வரேன். முழுமையான முழு காணொலிகளையும் நீங்கள் பார்வையிட வேண்டுமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.